ප්‍රේමවන්තයනි, මේ ලෝකෙන් කිසි දෙයක් ස්ථිර නැති දේ.
பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே ஒன்றுமே நிரந்தரம் இல்லை, ஒன்றுமே நிரந்தரம் இல்லை.
කිසි දෙයක් ස්ථිර නෑ. දෙක කොරින්ති පස්වෙනි පරිච්ඡේදයෙන් හත්වෙනි වචනය.
ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
දෙක කොරින්ති පස්වෙනි පරිච්ඡේදයෙන් හත්වෙනි වචනය.
ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
මේ ලෝකෙන් ඔබ හම්බ කරන මුදල්,
இந்த பூமியில நீங்கள் சம்பாதிக்கிற பணம், வீடுகள், வாகனங்கள், சொத்துக்கள், படிப்பு,
ගෙවල්, වාහනවල්, වස්තුවල්, උගත්කම වෙන මොන දේ වුණත් ස්ථිර නෑ.
வேறே எதை ஆனாலும் அது நிரந்தரம் இல்லை.
There is nothing constant in this world.
இந்த பூமியிலே ஒன்றுமே உங்களுக்கு நிரந்தரம் இல்லை.
අද ඇයි මනුෂ්‍යයන් ගොඩාක් දුක් වෙන්නේ, තැවිල්ලටපත් වෙන්නේ, කල කැළඹීමටපත් වෙන්නේ?
இன்று மனுஷன் ஏன் அதிகமாய் கஷ்டப்படுகிறான், அதிகமாய் கவலைப்படுகிறான்?
තැවිල්ල තැවිල් වෙනවා.
அவன்
ஏங்குகிறார்.
ஏங்குகிறான்.
ඇයි?
ஏன்?
අයියෝ මට නෑනේ.
ஐயோ, எனக்கு அது இல்லையே, எனக்கு நடப்பதில்லையே, எனக்கு அது நடக்கிறது இல்லையே,
මට වෙන්නේ නෑනේ. මට සිදු වෙන්නේ නෑනේ. මට සාර්ථක වෙන්නේ නෑනේ.
எனக்கு அது சரியாக வருவதில்லையே, எனக்கு இது நடக்கவில்லையே, மற்றவர்களுக்கு நடக்கிறது, மற்றவர்கள் அனுபவிக்கிறார்கள், ஏன் இந்த துக்கம்?
මට ඒ මේ උනේ නෑනේ. අනිත් අයට වෙනවා. අන් අය මේක භුක්ති විඳිනවා. ඇයි මේ දුක? වැඩියෙන් එක කාරණා වෙනුවෙන් සිත යොමු කරන නිසා.
ஒரு காரணத்துக்காக அதிகமாய் அந்த இருதயம் திரும்புகிறபடியால்,
ஒரு காரணத்துக்காகவே அதிகமாய் அவனுடைய எண்ணம் போகிறது.
ඒක කාරණාවක් වෙනුවෙන් පමණක් ඔහුගේ හදවත
நான் படிக்க வேண்டும், நான் படித்து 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 பெரிய மனுஷனாய் வர வேண்டும் என்று போவார்கள்.
මම ඉගෙනගෙන හොඳ ලොකු කෙනෙක් වෙන්න ඕනේ කියලා හිතනවා.
எனக்கு தெரிந்த ஒரு மனிதன் கிட்டத்தட்ட மூன்று பிஹெச்டி வைத்திருக்கிறார்.
අපි අඳුරන පුද්ගලයෙක් P H D තුනක් තියාගෙන ඉන්නවා.
ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறார்.
එක වේලක් කෑමකට මාර්ගයක් නැතුව ඉන්නවා.
படிப்பு அவனை வாழ வைக்கவில்லை.
අධ්‍යාපනය ඔහුව ජීවත් කරෙවේ නෑ.
ஆனால் சொல்லுவார்கள், உலகத்தில் அழியாதது கல்வி என்று.
නමුත් කියනවා ලෝකයේ විනාශ වෙන්න දෙයක් තමයි අධ්‍යාපනය කියලා.
அவன் மூன்று பிஹெச்டி, மூன்று இடத்துல ப்ரொஃபசரேட் இருக்கிறது.
නමුත් ඔහු ස්ථාන තුනකදී P H D උපාධිය ලබාගෙන තිබෙනවා.
ஆனால் பணம் இல்லையே சாப்பிட, ஒரு வேலை கிடைக்கவில்லையே சாப்பிட, பணம் சம்பாதிக்க.
නමුත් කෑම කන්න මුදල් හම්බ කරන්න රැකියාවක් ලැබුණේ නෑ.
பின்னத்துக்கு படிப்பை வச்சுட்டு என்ன செய்யறது? பரலோகம் கொண்டு போமா படிப்பு? இல்லை,
එහෙනම් මුදල් තියාගෙන ස්වර්ගය යන්න පුළුවන්ද? බෑ.
ஒன்றுமே நிலை இல்லை இந்த உலகத்திலே.
මෙම ලෝකයේදී කිසිම දෙයක් ස්ථිර නෑ.
There is nothing constant in this world.
මෙම ලෝකයේදී කිසි දෙයක් ස්ථිර නෑ.
நேற்றைய நாளிலே ஒரு அழகான ஒரு போஸ்டை வாசித்தேன்.
ඊයේ දවසේදී ලස්සන පෝස්ට් එකක් කියෙව්වා.
அழகாக எழுதியிருந்தார்கள்.
ලස්සනට ලියලා තිබුණා.
பிறந்த பொழுது இன்னொரு மனிதன் என்னை தூக்கினான்.
ඉපදෙනකොට තවත් මිනිසෙක් මාව ඉස්සුවා.
நான் அழுத பொழுது இன்னொரு மனிதன் என் கண்ணீரை துடைத்தான்.
මම හඬන විට තවත් මිනිසෙක් මාගේ කඳුල පිස දැම්මා.
நான் படித்த பொழுது இன்னொரு மனிதன் எனக்கு படிப்பித்தான்.
මම ඉගෙන ගන්න කාලයේදී තවත් මිනිසෙක් මට ඉගැන්නුවා.
நான் வேலையிலே சேர்ந்த பொழுது இன்னொரு மனிதன் எனக்கு வேலை தந்தான்.
මම රැකියා කරන විටදී තවත් මිනිසෙක් මට රැකියාව දුන්නා.
நான் தனிப்பட்ட வியாபாரம் செய்யும் பொழுது இன்னொரு மனிதன் எனக்கு வேலை செய்தான்.
මම පුද්ගලික ව්‍යාපාරයක් කරද්දී තවත් මිනිසෙක් මට වැඩ කරලා දුන්නා.
நான் திருமணம் முடித்த பொழுது இன்னொருவரை தான் நான் முடித்தேன்.
මම විවාහ කරගද්දී තවත් කෙනෙක්ව තමයි විවාහ කරගත්තේ.
என் பிள்ளை என்று வரும் பொழுது இன்னொருவன் தான் பிள்ளையாயிருக்கிறான்.
මම මාගේ දරුවෙක් කියලා තිබෙද්දී තවත් කෙනෙක් තමයි මගේ දරුවෙක් හැටියට ඉන්නේ.
நான் மரிக்கும் பொழுது இன்னொருவன் என்னுடைய பெட்டியை தூக்குகிறான்.
මම මැරෙද්දී තවත් කෙනෙක් මගේ පෙට්ටිය උස්සගෙන ගියා.
நான் என் உயிரே இல்லாமல் போகும் பொழுது என்னை இன்னொருவன் புதைக்கிறான்.
මගේ පණ නැතුව යන විටදී තවත් කෙනෙක් මාව වල්ලනවා.
எல்லாமே இன்னொருவன் தான் செய்கிறான். ஒன்றுமே எங்களுடைய சொந்தம் என்று அல்ல.
හැම දෙයක්ම කරන්නේ තවත් කෙනෙක් මටම කියලා දෙයක් නෑ.
ஒன்றும் நிலை இல்லை.
කිසි දෙයක් ස්ථිර නෑ.
ஆகவே நாம் தைரியமாய் இருந்து ஆண்டவரை சேவிக்கலாம்.
ඒ නිසා අපි එඩිතරව ඉඳලා දෙවියන් වහන්සේව නමස්කාර කරමු.
ஆண்டவர் ஒருவரே உங்களோடு இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை உறுதியாயிருக்கும்.
දෙවියන් වහන්සේ පමණක් ඔබගේ ජීවිතයේදී සිටිද්දී ඔබගේ ජීවිතය ජය ලබනවා.
எல்லா எல்லாவற்றால் தவிப்பு தவிப்பு தவிப்பு, எல்லாவற்றுக்கும் தவிக்கிறார்கள்.
සමහර හැම දෙයකටම ලත වෙනවා ලත වෙනවා.
வேண்டாம், ஒன்றும் நிலை இல்லை. இந்த கேமரா நிலை இல்லை, இந்த தண்ணி நிலை இல்லை, இந்த மைக் நிலை இல்லை, உலகத்தில் இருக்கிற ஒன்றுமே நிலை இல்லை.
එපා අපි දකින්නා කිසි දෙයක් ස්ථිර නෑ. මේ කැමරා ජලය ලෝකේ කිසි දෙයක් ස්ථිර නෑ.
ஆகவே ஒன்றை நினைத்து கலங்கி கவலைப்பட்டு வருஷத்தை நடத்தாம முதல் மாதத்திலே
ඒ නිසා මෙවැනි දේවල් ගැන හිතලා ලෝකයේ ඔබ දුකටපත් වෙලා මේ අවුරුද්ද ගත කරන්නේ නැතුව
நிலையான என் இயேசு எனக்கு இருக்கிறார்,
ස්ථිර වූ ජේසුස් මා තුළ ඉන්නවා.
அது எனக்கு போதும்.
ඒක මට ඇති.
என் குடும்பத்துக்கு நிலையான என் இயேசு இருக்கிறார்,
මාගේ පවුලට ස්ථිර වූ මාගේ ජේසුස් ඉන්නවා.
அது எனக்கு போதும்.
ඒක මට ඇති.
என் வாழ்க்கை தீர்மானங்களுக்கு நிலையான என் இயேசு இருக்கிறார்,
මාගේ ජීවිතයේ තීරණවලට ස්ථිර වූ ජේසුස් මට ඉන්නවා.
அது எனக்கு போதும்.
ඒක මට ඇති.
எனும் பொழுது நீங்கள் தைரியத்தோடு உங்கள் வாழ்க்கையை நடத்தலாம்.
මේ වගේ එඩිතරව ඔබගේ ජීවිතය ගත කරන්න පුළුවන්.